ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி சிம்பிள் and tasty kaadai chukka எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மல்லி, பத்துலேருந்து பதினோரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா சூடு வர வரைக்கும் வெதுப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூடு வர வரைக்கும் வெதுப்பி விட்டாச்சு. இப்போது இதை ஆறுனதுக்கு அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் மூணு காடையை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு ten to fifteen minutes marinate ஆகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம போய் வெங்காயத்தை வதக்கிட்டு வந்துடலாம். அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க காடையை சேர்த்துக்கலாம்.
இப்போது இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் போல் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஜாரை கழுவி வச்சுருக்கிறதுல ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்குது. இப்போ அதை அது கூட சேர்த்துக்கலாம். காடை வேக்கிறதுக்கு தண்ணி நிறைய தேவைப்படாது, வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது வேகட்டும், நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கிரேவி கொஞ்சம் வற்றி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா கிரேவி வந்து காடையோடு நல்லா சேர்ந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம காடை வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இரும்பு கல் அப்படி இல்லைனா இரும்பு கடாயில் இதை மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இரும்பு கல்லில் மாற்றிக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் கிளறி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும், கருகிரும். உப்பு பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா பெப்பர் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலி சிம்பிள் அண்ட் tasty யான kaadai chukka ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.